பாரு, ஒரு பெண்ணின் மனதை என்ன பண்ண முடியாது, என்ன பண்ண முடியாது, ஆழத்தை என்ன பண்ண முடியாது, அறிய முடியாது. இது கவிஞருடைய வார்த்தை. பெண்ணின் ஆழத்தை மாத்திரமல்ல, ஆண்களின் மனதின் ஆழத்தை கூட யாரும் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. முப்பத்தி எட்டு எட்டு சங்கீதத்துல இருதயம் கொந்தளிக்கிறது. ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினஞ்சுல அன்னாள் இருதயத்தை ஊற்றினான். நீதிமொழிகள் இருபது அஞ்சு பாடி டக்குனு சீக்கிரம்.
மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள
மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனையானது ஆழமான தண்ணீர் போல இருக்குது.
யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது.
சொல்றது விளங்குதா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆழம்னா என்ன? இப்ப கேள்வி, இது இருதயம். ஆழம்னா எது? ஆழம்னா எது? நல்லா புரிஞ்சுக்கோ. இப்ப நான் இங்கிருந்து மார்க் ஏழு இருபதுக்கு போறேன். மார்க் ஏழு இருபதுக்கு போறேன். சீக்கிரம் டக்கு டக்கு. இது இந்த செய்திக்கு ஆ
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
ஆ ஆ ஆ மனுஷனுடைய இருதயத்துக்கு உள்ள இருந்து போதும்.
எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்துக்குள் இருதயத்துக்குள்ள
எங்க இருந்து?
மனுஷனுடைய இருதயத்துக்கு
மனுஷனுடைய இருதயமானது மகா ஆழம். அல்லேலூயா. மனுஷனுடைய இருதயம் என்னது? மகா ஆழமானது. அந்த மனுஷனுடைய இருதயம் எப்படி இருக்குதுன்னா அது இருளா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆழத்தின் மேல் எப்படி இருக்குது? ஆழத்தின் மேல் என்ன இருக்குது? இருள். ஆழம்னா என்னது? இருதயம். இருதயம் இருளடைந்து போயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. மனுஷனுடைய இருதயம் எப்படி எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? இருள் அடைஞ்சிச்சு. இருள் அடைஞ்சதுனாலதான் இருள் அடை ரெண்டு ராஜ்யம், ரெண்டு ரெண்டு நல்லா புரிஞ்சுக்கணும். வெளிச்சத்தின் ராஜ்யம் ஒண்ணு, இருளின் ராஜ்யம் ஒண்ணு. வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்குள்ள நீ இருந்தா கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார், கர்த்தர் உன்னை பரிசுத்தமாக்குகிறார், கர்த்தர் உன்னை சுத்திகரிக்கிறார், கர்த்தர் உன்னை நீதிமானாக்குகிறார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் உனக்கு பலப்படுத்துகிறார், கர்த்தர் உனக்கு கிருபைகளை கொடுக்கிறார், கர்த்தர் உனக்கு வரங்களை கொடுக்கிறார், கர்த்தர் உன்னை மகிமையான பாத்திரமா நடத்துகிறார். இது இது வெளிச்சத்தின் ராஜ்யம். இது வெளிச்சத்தின் ராஜ்யம். இருளின் ராஜ்யம் என்பது நீ பாவத்தை செய்ய தோன்ற, நீ பொய் பேச தோன்ற, நீ தப்பு செய்ய தோன்ற, நீ பல விதமான இச்சக பேசுகளை பேச தோன்ற, இது இருளின் ராஜ்யம்.
அல்லேலூயா. வெளிச்சத்தின் ராஜ்யத்தில் இருக்கிறவன் நீதி செய்கிறான், பரிசுத்தமா வாழறான், உத்தமமா நடக்கிறான், நல்லதையே பேசுறான். ஆனால் இருளின் ராஜ்யத்தில் இருக்கிற நீ பொய் பேசுற, திருட்டுத்தனம் பண்ற, அநியாயம் பண்ற, அக்கிரமம் பண்ற. எந்த ராஜ்யத்தில் இருக்கிற நீ? எந்த ராஜ்யத்தில் இருக்கிற? ஆழத்தின் மேல் என்ன இருக்குது? ஆழம்னா என்னது? ஆழம்னா என்னது? ஆழம்னா என்னது? ஆனா இந்த இருதயத்திலிருந்து, இந்த இருதயத்திலிருந்து என்ன வருது? ஆழத்துக்குள்ள என்ன வெளிப்படுது? பொல்லாத ஆ, பொல்லாத சிந்தை.
சிந்தனைகளும் விபச்சாரங்களும்.
இது ஒன்னே போதும், வேற எல்லாம் தேவையில்லை. என்ன வருது? நல்லா கேட்டுக்கோ. இருளின் ராஜ்யத்தில் இருக்கிற உனக்கு, உன் இருதயம் இருளாய் இருக்கிற உனக்கு பொல்லாத சிந்தனை. என்ன பண்ணலாம், எங்க போலாம், எப்படி செய்யலாம், யாரை பழி வாங்கலாம், யாரை என்ன பண்ணலாம், யாருக்கு துரோகம் பண்ணலாம், யாரை அசிங்கப்படுத்தலாம், யாரை குற்றப்படுத்தலாம், இது பொல்லாத சிந்தனை. ஆனா வெளிச்சத்த ராஜ்யத்தில் வந்துட்டீங்கன்னா யாருக்கு நன்மை செய்யலாம், யாருக்கு ஜெபம் பண்ணலாம், யாருக்காக கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கலாம். இது வெளிச்சத்து ராஜ்யத்தில் வந்தா கர்த்தர் கொடுக்கிறது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப கர்த்தர் சொன்னாரு, என்ன சொல்றாருன்னா, இப்படிப்பட்ட மனுஷனை, இப்படிப்பட்ட ஒருவனை, இப்படிப்பட்ட ஒரு ஆளை கர்த்தர் இந்த பூமியிலே உண்டாக்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு? எடுத்து வாசி, எடுத்து வாசி. ஆதியாகமம் ஆறு அஞ்சு ஆறு எடுத்து படி.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும்,
ஆ ஆழத்தின் மேல் இருள் இருக்கிறதுனால அவருடைய இறுதி எப்படி ஆயிடுச்சு? பொல்லாத சிந்தனைக்குள்ள போயிடுச்சு. கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? இருதயமாகிய இந்த ஆழத்துல இருள் இருக்கிறதுனால அவருடைய இருதயத்தின் நினைவெல்லாம் எப்படி ஆயிப்போச்சு? பொல்லாத ஆயிப்போச்சு. எப்படி கேடு செய்யலாம், எப்படி அநியாயம் செய்யலாம், எப்படி பாவம் செய்யலாம், எப்படி தவறு செய்யலாம், எப்படி பொய் பேசலாம், எப்படி மாத்தி பேசலாம் என்பதை இந்த இருதயம் என்ன பண்ணுது? யோசிக்குது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கர்த்தர் இந்த பூமியில கொண்டு வந்ததற்காக படிங்க, அஞ்சாறு படிங்க.
மனுஷனுடைய அக்கிரமம்
மனுஷனுடைய அக்கிரமம், இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னது?
இந்த செயல்கள் எல்லாம் பேர் என்னது? யார யார யாரை பழி வாங்கலாம், யாருக்கு துரோகம் செய்யலாம், யாரை கெடுக்கலாம், யாருக்கு அநியாயம் பண்ணலாம், எப்படி பொய் பேசலாம், எப்படி திருடலாம், எப்படி அநியாயம் பண்ணலாம், எப்படி அதை மாத்தி பேசலாம், எப்படி தப்பிக்கலாம், இதெல்லாம் என்னது? இது அக்கிரமம். கர்த்தருடைய பார்வையில் என்னது? அக்கிரமம். கர்த்தர் சொன்னாரு, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷனுடைய இருதயத்தின் அப்படி
அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும்
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில பெருகிறது என்று
அவன் இருதயத்தின் நினைவுகளில் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும்.
அவன் இருதயத்தின் நினைவுகள். அல்லேலூயா. அம்மா என்ன கவனிக்கல? அமைதி பிச்சிருவோம் ஒண்ணு. அமைதி. திரும்ப படிக்க வசனத்தை.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும்
மனுஷனுடைய அக்கிரமம் நல்லா கவனி, நல்லா கவனி. யாருடைய அக்கிரமம்?
மனுஷனுடைய அக்கிரமம்.
யாருடைய அக்கிரமம்?
மனுஷனுடைய அக்கிரமம்.
மனுஷனுடைய அக்கிரமம்
பூமியிலே பெருகிறது என்றும்.
எவ்வளவோ நாள் சொல்லி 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 சொல்லியும், எவ்வளவு நாள் நீ துன்பப்பட்டும், எவ்வளவு நாள் கடிந்து கொள்ளப்பட்டும், எவ்வளவு நாள் உனக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டும், நீ மாறல, நீ திருந்தல, நீ மனம் திரும்பல, நீ அக்கிரமக்காரன். யார் உன் பேர் என்னது? அக்கிரமக்காரன். கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு தூரமானவன். கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். திரும்ப திரும்ப பாவம் செய்யற, திரும்ப திரும்ப அநியாயம் செய்யற, செய்த தவறையை திரும்ப செய்யற, பொய் பித்தலாட்டம், செய்த பாவத்தை மூடி மறைக்கிற சிந்தனை, ஆழத்தின் மேல் இருள் இருக்குது, உன் இருதயத்தை இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஏய் லூயா. படிங்க அந்த வசனத்தை படிங்க.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும்
அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும்
அவன் இருதயத்தின் நினைவுகளில்
அவன் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம்
நினைவுகளின் தோற்றம் எல்லாம்
தோற்றம், அந்த தோற்றமே அவன் சிந்திக்கிறது, அந்த இருதயத்தில் அவன் யோசிக்கிறதே கர்த்தர் சொல்றாரு, தோற்றம் எல்லாம் நித்தமும் அது பொல்லாதவைகளாம்.
நித்தமும் பொல்லாததே என்றும்.
அல்லேலூயா. என்னைக்காவது நல்லதை யோசிச்சிருக்கிறியா?
நாலு பேருக்கு நான் பயன்படணும் யோசிச்சிருக்கிறியா? நாலு பேருக்கு நான் உதவி செய்யணும் யோசிச்சிருக்கிறியா? நாலு பேருக்கு முன்னாடி நான் நல்லா வாழணும் யோசிச்சிருக்கிறியா? நாலு பேருக்கு முன்னாடி நான் உத்தமனா வாழணும் யோசிக்கிறியா? நாலு பேருக்கு முன்னாடி நான் பரிசுத்தமாகணும் யோசிக்கிறியா? நாலு பேர் என்னை பத்தி பெருமையா பேசணும் யோசிக்கிறியா? எப்படி அசிங்கப்படுத்தலாம், எப்படி குற்றப்படுத்தலாம், எப்படி அவமானப்படுத்தலாம், இதையே சிந்திக்கிற, இதையே செயல்படுகிற அக்கிரமக்காரனே, கர்த்தர் தான் உன்னை கடிந்து கொள்ளணும். தோற்றமெல்லாம்
நித்தமும் பொல்லாததே பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம்.
நித்தமும் பொல்லாதவை என்று கர்த்தர் கண்டு அவர் பார்க்க மாட்டாரு. நான் செய்தது தெரியாது.